பொம்பளைங்களை இட்டுன்னு போயிட்டு நைட்ல நாய் மாதிரி வலிச்சுன்னு போவாங்க. இப்போ நைட்ல ஒரு மணிக்கு இட்டுன்னு வந்து நடு ரோட்ல இட்டுன்னு வந்து விடுறாங்க இந்த பொம்பளைங்களை. என்னதான் இந்த சென்னை மாநகராட்சி நடக்குதுன்னு எங்களுக்கே தெரியல. இட்டுன்னு போறாங்கல்ல, ஒண்ணு ஜெயில போட்டுருங்க போறோம், எங்களுக்கு தேவை வேலை தானே கேட்கறோம், வேற எதுனா கேட்கறோம். வேலை கேட்கறது கூட எங்களுக்கு உரிமை இல்லையா? இந்த நாட்டுல வேலை கேட்கறதுக்கு உரிமை இல்லையா? பதினாறு வருஷம் சர்வீஸ், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பதினாறு வருஷம் சர்வீஸ் ஆளுங்களே முறை மறைக்க இட்டு போறாங்க, வலிக்கிறாங்க. இந்த கை எப்படி வருமா வலிக்குது, வலிச்சது பொம்பளை ஆம்பளைய வலிச்சது, கை அப்படி வலிக்குது. நேத்துல இருந்து நேத்துல இருந்து நாங்க இருக்கிறோம் உண்ணாவிரதம். ஆனா மனசாட்சி இல்லாத பண்ற அரசாங்கம் இந்த போராட்டம் எங்க போனாலும் தொடரும். எங்க உயிரே போனாலும் எங்களுக்கு தேவை வேலை. எங்களுக்கு வேலை கிடைக்கிற மட்டும் எவ்வளவு ஆனாலும் அந்த போராட்டம் தொடரும், தொடராம நிக்காது. நேத்திட்டுன்னு போய் நாலு செவத்துல தான் பண்ணோம். அதுக்கிட்டுன்னு போயிட்டு நாயில அப்படியே அந்த கையை அப்படியே புடிச்சு வலிச்சு தர தர தரன்னு ஈத்துன்னு போறாங்க. ஈத்துன்னு போய் வச்சாங்க. வச்சாங்கல்ல, என்ன பண்ணோம், பொம்பளைங்க ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணோம். நைட்டு ஒன்றரை மணி இட்டுன்னு வந்து ரோட்ல இட்டுன்னு வந்து விட்டு போறோம். எங்க போக முடியும் பொம்பளைங்க, எங்க போக முடியும்? ஆ இந்த இங்க சென்ட்ரல் ஆண்ட ஒருத்தர் அங்க வேச இது வேண்ட எங்க கொரகுப்பேட்டில் எடுத்துன்னு போய் பாதி பேர் அங்கங்க ப ரோட்ல நடு ரோட்ல எடுத்துன்னு போய் இறக்கி வச்சுட்டு போறாங்க. அரெஸ்ட் பண்றாங்கல்ல, எங்க இட்டுன்னு வந்து விடணும்? ஒண்ணுன்னா வீட்டாண்ட விடணும். நடு ரோட்ல இட்டுன்னு விட்டா என்ன அர்த்தம்? மனசாட்சி கிடையாது அந்த அரசாங்கத்துக்கு. மனசாட்சின்றதா இல்லையா? ஒரு செயின் திருடினவொடனே துப்புரவு தொழிலாளர் சென்ட்ரல் அந்த முதலமைச்சர் காதுக்கு போச்சு இல்ல, போச்சு இல்ல. இப்பயே அந்த முதலமைச்சர் காதுக்கு போல, எதுக்கு போல? ஒரு செயின் நாங்க தானே எடுத்து கொடுத்தோம். அது சொல்லி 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 சொன்னாங்க. அதே போலீஸ் தானே அனுப்பிச்சாங்க. அந்த மாதிரி நாங்க பிடிக்கிறது அதே போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணலாம்ல, ஏன் பண்ண மாட்டாங்க? எதுக்கு பண்ண மாட்டாங்க? இதே மாதிரி தான் அரெஸ்ட் பண்ணினே இருப்பாங்களா? எங்களுக்கு இதான் விடுதலை. கோர்ட்டுக்கிட்டு போறேன்னு சொன்னாங்க. கோர்ட்டுக்கிட்டு போனா ஒன்றரை மணி கோர்ட்டு வாசல் இட்டு வந்து விடுறாங்க. கீழே விட்டுட்டு நடு ரோட்ல நின்னுங்கிற பொம்பளைங்க. இப்போ எந்த இடம்னே தெரியாது. ரெண்டு ஹவர் மூணு ஹவர் சுத்த விடுவாங்க. அது மாட்டு சுத்துது, ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியாது. ஏன்னா நீங்கள் யாரும் பின்னாடி வரக்கூடாதுல்ல, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு எங்களை சுற்றுவாங்க வச்சுக்கணும். அவங்க மாடு சுற்றி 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 வந்துட்டு நைட்டு இப்போ பன்னெண்டு ஆகுமோ, இப்போ நான் ஒன்று ஆகுமோ போகிறதுக்கு.
ஒன்றரை ஒன்றரை மணிக்கு இட்டுன்னு வந்து இறக்கி விட்றாங்க எங்களை. பெரம்பூர்ல ரயில்வே ஸ்டேஷன்ல இறக்கி விட்டு ட்ரெயின் பிடிச்சி போங்கன்றாங்க. ஒன்றரை மணிக்கு அந்த ட்ரெயின் இருக்கும். எங்களுக்கோசம் யாரையும் போராடவே விட மாட்டேன்றீங்க. எங்க தோழர் பாரதி போராடி நின்றாரு எங்களுக்கோசம். அவர் மேல பதிமூணு பொய் வழக்கு, அவர் மேல அட்வொகேட் மேல, காலேஜ் ஸ்டூடெண்ட் மேல போட்டு அவரை பேசவே கூடாதுன்றீங்க. நாங்களும் பேசாத இருந்தா எப்படி எங்க வாழ்வாதாரம் போறது எப்படி? நேற்று காலையில ஆறு மணிக்கு உக்காந்து நாங்க உண்ணாநிலையில. எங்க கூட வேலை செய்யறவங்க வீட்டு உள்ளதான் நாங்க உக்காந்தோம். எங்க கூட பணி செய்யறவங்க என்ன பண்ணாங்க, கூட வந்து பார்த்துன்னு போனாங்க, அவ்வளவுதான். நாயை மாரி தர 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 தரன்னு மேல இருந்து இட்டுன்னு வந்து அவங்களே ஏத்துனாங்க. மூணு அவரு தோகர அம்ஜி கரைக்கும் மூளை கொத்தத்துக்கு எவ்வளவு தூரம்? மூணு அவரு. நேத்து காலையில இன்னைக்கு கூட நாங்க போராட்டம் பண்ணோம். நாங்க அமைதியா வந்து உக்காந்துட்டோம். நைட் இட்டுன்னு போய் அங்க இறக்கி விட்டாங்க. ஒன்றரை மணிக்கு லேடிஸ் எப்படி போவாங்க? நாங்க சொல்றோம், எங்களை சென்ட்ரல்ல விடுன்னு. நாங்க பெரம்பூர்ல தான் விடுவோம், இறங்குங்க ஃபர்ஸ்ட். டி இறக்கி ரோட்ல விட்டு அவங்க வேலையை பார்த்துன்னு போயின்னுக்குறாங்க. எங்களை என்னத்துக்கு அரெஸ்ட் பண்றாங்க, என்னத்துக்கு இட்டுன்னு போய் விடுறாங்க? எங்க கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை தான். அது முதல்ல சொன்ன கோரிக்கை மட்டும்தான் நாங்க கேட்குறோம். எங்க வேலை நிரந்தர பணியா கொடுக்குறேன். நீங்க நீங்க கொடுத்த வாக்குறுதி தான் எங்களுக்கு. நாங்க வேற எதுவுமே கேட்கல. இந்த ரெண்டு மாசமா நாங்க போராடுறோம். என் பேர் ரீட்டா. ஒரு நாள் ரெண்டு நாள் போராட்டம் இல்லை, ரெண்டு மாசம் போராட்டம். நாங்க பெண்கள் தானே, சென்னை மக்கள் தானே நாங்க. எங்க கிட்ட எங்க மேல ஏன் அவருக்கு இறக்கமே வரல இன்னும்?
கொடுத்த ப- நலத்திட்டங்கள் உங்களுக்கு அது வந்து அத்தியாவசியமா அத்தியாவசியம் இல்லையா?
தோழரே, எங்க கிட்ட இருந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளத்தையே அவங்க புடுங்கினதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நலத்திட்டம் வந்து என்ன தோழரே அர்த்தம்? ரெண்டு மாசமா நாங்க எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவு சோத்து கூட கஷ்டப்பட்டு இருக்கோம். அந்த ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது நலத்திட்டம் எந்த மூலைக்கு? செத்ததுக்கு அப்புறம் பத்தாயிரம், அப்ப நாங்க போய் சேர்ந்து செத்துட்டா பத்தாயிரம் யார், பத்து லட்சம் யார் வாங்குறது சொல்லுங்க பாக்கலாம்.
அந்த காசு எங்களுக்கு தேவையாது.
அந்த காசு எதுக்கு?
நாங்கள் எல்லாம் உயிர் போயிட்டு போய் அந்த காசு தேவையா?
உங்களுடைய கோரிக்கை என்னமா?
எங்களோட கோரிக்கை பணி நிரந்தரம். ரெண்டாவது எங்க பாரதி தோழர் எங்க கிட்ட பேசணும்.
பேசணும்.
அவர் இது வரைக்கும் பேசல. பேசி இருபத்தி நாலு நாள் ஆகுது எங்க கிட்ட. நான் எங்களோட உண்ணாநிலை போராட்டம் தொடரும்.
அவரு
நான் போய் கேஸ்
என்ன காரணம், எதுக்காக பேசல?
பன்னெண்டு பொய் கேஸ்.
ஃபைல் பண்ணிட்டு கேஸ்ல கோர்ட்ல என்ன சொல்லிருக்காங்க, நீங்க வந்து பேசக்கூடாது பப்ளிக் இடத்துல, நீங்க பப்ளிக்
பதிமூணு கேஸ்ல போய் கேஸ் போட்டிருக்காங்க.
பேச்சுரிமையை பறிச்சிருக்காங்க.
நடமாடக்கூடாது அப்படின்றாங்க. பார்க்க போனா கூட தோழரை பார்க்க முடியல.
இப்ப இன்னொன்னு, இப்ப நீங்க வந்து தொடர்ச்சியா போராட்டத்துல ஈடுபடுறீங்க இல்லைங்களா? நீங்க வரதை வந்து காவல்துறை முன்கூட்டியே அறிஞ்சு வந்துட்டு இருக்காங்க.
ஆ தெரிஞ்சிடறாங்க. அது அது வந்து
அது எது மாதிரியா இருக்கு உங்களுக்கு?
அது யாரோ கொடுத்துட்றாங்க
அவங்க என்ன தெரியுமா
நாங்க
வந்துடுறாங்க.
சொல்றாங்க, நீங்க எங்க போனாலும் உங்க பின்னால வருவோம் சொல்வாங்கல்ல.
தீவிரவாதிகள் மாதிரி இது பண்றாங்க அவங்க எங்களை.
நீங்க நான் எங்க போனாலும் பின்னால வந்து பாடி கார்டு மாதிரி அவங்க வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரி சொல்றாங்க, நாங்க கேக்குறோம்.
அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது என்ன பாக்குறோம்னா, ஃபர்ஸ்ட் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. என்ன பண்ண முடியும் தெரியும். ஒன்றரை மணிக்கு இறக்கி விடுற ரயில்வே ஸ்டேஷன்ல போன்னு சொல்ற ஒரு சூழ்நிலை எந்த பெண்களுக்கும் வரக்கூடாது. சொல்லுவாங்க, நான் தமிழ்நாட்டில் பெண்கள் கண்கள்னு வாங்க, இங்க என்ன சொல்ல கண்ணே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம். நான் அங்க
இப்ப வழக்கறிஞர் பாரதியார் கடைசியா
பாரதி தொலை எங்கிட்ட போன மாசம் பதினஞ்சாம் தேதி சுதந்திர அன்னைக்கு நாங்க கொடியேற்றதுக்காக நாங்க போகும்போது அப்ப நின்னு பார்த்தாங்க, பேசக்கூட இல்லை. எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, அவ்வளவு ரெண்டே வார்த்தை தான். இன்னும் எங்களுக்கு இருபத்தி ஏழு நாள் கிட்ட ஆகுது தோழர் எங்க கிட்ட இது வரைக்கும் பேசல.
நீங்க போராட்டத்துக்கு எத்தனை பேர் கைது பண்ணிருக்காங்க?
நாங்க பன்னெண்டு உண்ணாநிலை போல பன்னெண்டு பேரு நாங்க.
பதிமூணு பேரு பதிமூணு பேரு
பதிமூணு பேர்
ஒரு தோழர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருக்காங்க. ஏன்னா நேற்று வந்து தள்ளுமுள்ளி ஏற்பட்டு நெஞ்சில் அடிச்சு அவங்களுக்கு இஎஸ்சி எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி வார்டு இப்ப நார்மல் வார்டுக்கு
போலீஸ்காரங்க தள்ளி போலீஸ்காரங்க இது செய்து
இப்ப போராட்டத்துக்கு எப்ப வந்தீங்க நீங்க?
மாத்திருக்காங்க. நேத்து காலையில வந்தோம் தோழரே.
நேத்து காலையில ஆறு மணிக்கு வந்திருந்தோம். இன்னும்
இல்ல
இல்ல தோழரே, இது
கொடுக்கல.
தரல.
வரைக்கும் சொல்லல. அதான் சொல்றீங்களே, நீங்க பாக்கலாம் எங்களை எங்கெங்க எங்கெங்க வந்து கொக்கி போட்டு தூக்கிட்டு போறாங்க.